திருச்சிற்றம்பலம். சிவஞான சித்தியார் நூலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாயிரம் என்ற பகுதியில் உள்ள ஒரு திருவிருத்தம். அந்த திருவிருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சிவஞான சித்தியார் என்ற நூலை யார் யாரெல்லாம் கேட்கணும், கேட்கறதுக்கு தகுதியுள்ளவர்கள் யார், இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ள பொருள் யாது, அப்புறம் இந்த நூலை கேட்பதனால் உண்டாகும் பயன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. பார்த்தலாங்களா? பண்டை நல் தவத்தால் தோன்றி பரமனை பத்தி பண்ணும் தொண்டரை தானே தூய கதியினில் தொகுப்பன் மார்க்கர் கண்ட நூல் ஓதி வீடு காதலிப்பவர்கட்கு ஈசன் புண்டரிகத்தாள் சேரும் பரிசினை புகழல் உற்றான். சரி, முதல்ல எடுத்தோன்னு என்ன சொல்லிட்டாரு, இந்த நூல் யாரெல்லாம் படிக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கு வேண்டியதில்லை. யாருன்னா, முந்தைய பல பிறவிகளில் தவம் செய்து அவங்க நல்ல பக்குவத்தோடு பிறந்திருப்பாங்க. பிறந்தவுடனேயே ஈசன் மேல் பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு இந்த நூல் தேவையில்லை. அவங்க போய் நூலை படிச்செல்லாம் அறிவை வளர்த்த வேண்டியதில்லை. அவங்க போன முற்பிறவிகளில் செய்த அந்த தவத்தின் தொடர்ச்சி தான் இந்த பிறவி. அதனால் பண்டை நல் தவத்தால் தோன்றி, தோன்றின்னா முந்தைய பிறவிகளில் செய்த தவத்தின் காரணமாக இந்த பிறவியில் உயர்ந்த ஞானப்பேற்றுடனும் பக்குவத்துடனும் தோன்றி பரமனை பக்தி பண்ணும் தொண்டரை, பரமன்னா சிவபெருமான், அந்த சிவபெருமானிடம் மாறாத பக்தி கொண்டு, அதுதான் பரமனை பக்தி பண்ணும் தொண்டரை. தொண்டர்னா யாருன்னா, இயல்பாகவே ஞான நன்னெறியில் நிற்கும் சாமுசித்தர் எனப்படும் சிவ ஞானியரை ஏன் இவங்க படிக்க வேண்டியதில்லைன்னு சொல்கிறார் பாருங்க. அடுத்ததில் தானே தூய கதியினில் தொகுப்பன். சிவபெருமான் தானே எப்போதும் தூய்மை பொருந்தியுள்ள மேலான சிவநிலையில் செறி உறச் சேர்த்து வைப்பான். ஆதலால் அத்தகைய பெரியோர்களுக்கு இந்த நூல் எழுதப்பட்டது அன்று அப்படிங்கிறது அது குறிப்பெச்சமாக இருக்குது. ஏன்னா தூய கதியினில் தொகுப்புன்னு சொல்லி நிறுத்திட்டார். அதனால் அவங்களுக்கு சொல்ல வேண்டாம்னு சொல்லலை, அதெல்லாம் குறிப்பெச்சம். அடுத்தது மார்க்கர் கண்ட நூல் ஓதி வீடு காதலிப்பவர்கட்கு.
இந்த நூல் யாருக்குன்னா, மார்க்கர்னா சன்மார்க்கர். இந்த சன் அப்படிங்கிற முதல் குறைவாக நிற்கிறது. இதுதான் முதற்குறை. இப்போ சன்மார்க்கம்னா நல்ல நெறி, நன்னெறி, சிவனை நோக்கி செல்கின்ற அந்த நன்னெறி, செலுத்துகின்ற நன்னெறி. மார்க்கர் கண்ட நூல், மார்க்கர் கண்ட நூல்னா என்ன? அதாவது அந்த ஞான நன்னெறியில் நிற்கின்ற அந்த வைநயிகர், அவங்க தான் மார்க்கர். முதல்ல சாமசித்தரை பார்த்தோம், இப்போ வைநயிகர். இந்த வைநயிகர் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ட நூல் ஓதி அப்படின்னா சிறந்த பிரமாண நூல் இது என ஞான பெரியோரெல்லாம் கண்ட அந்த நூலை ஏற்றுக்கொண்டு அதனை முறையாக பயின்று வீடு காதலிப்பவர்களுக்கு அந்த நூல் கூறும் வழியிலேயே நின்று வீடு பேற்றை உளமாற விளைந்து இருக்கும் அந்த உத்தம அடியார்களுக்கு சொல்லப்பட்டது இந்த நூல். அந்த உத்தம அடியார்களுக்கு அடுத்தது பாருங்க, ஈசன் புண்டரிகத்தாள் சேரும் பரிசினை புகழல் உற்றாம். புகழல் உற்றாம்னா அந்த விளக்கி கூறுகின்றோம், விளக்கி கூறப்போகிறோம் அப்படின்னு அர்த்தம். எப்படி விளக்கி கூறப்போகிறாங்கன்னா, சிவஞான போதம் கூறும் வழி வழுவாமல் விளக்கி கூறப்போகின்றோம். அது எப்படி? ஈசன் புண்டரிகத்தாள் சேரும் பரிசினை புகழல் உற்றாம். ஈசன் புண்டரிகத்தாள் சேரும் பரிசுன்னு என்ன? ஈசன்னா சிவபெருமான், புண்டரிகத்தாள்னா தாமரை போன்ற மலர் போன்ற திருவடிகளை சேரும் பரிசினை. அங்கே இரண்டாம் வேற்றுமை உருவு தொக்கி நிற்குது. ஈசன் புண்டரிக தாளை சேரும் பரிசினைன்னு வரணும். அங்கே புண்டரிக தாழ் சேரும் பரிசினைன்னு வந்திருக்கு. அதனால் அந்த சிவபெருமானுடைய செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை கூடும் சீரிய முறையினை, பரிசு அப்படின்னா முறைமை, அந்த முறைமையினை புகழல் உற்றாம். புகழல் உற்றாம்னா சிவஞான போதம் கூறுகின்ற வழி வழுவாமல் விளக்கி கூறுகின்றோம். இந்த நூலில் கூறப்படும் பொருள் முப்பொருள் உண்மை. இது பதி, பசு, பாசம். அந்த முப்பொருள்களினுடைய உண்மைத்தன்மையை பற்றி பேசுவது இந்நூல். அடுத்தது நூலை பயில்வதால் வரும் பயன் என்னன்னா, சிவத்தோடு இரண்டர கலந்து நிற்பதாகிய சாயுச்சியம்.
நூலை பயில்வதற்குரியவர்கள் யார் அப்படின்னா சாமுசித்தர் கிடையாது, உலகாயதர் கிடையாது, அப்புறம் யார்? அதாவது ஏற்கனவே ஒரு குரு மூலமாக தத்துவ நூல்களையெல்லாம் ஐயம் திரிவர பயின்றும் பக்குவம் பெற்றவர்கள். அவங்க வந்து இந்த குருவினுடைய உரைகளை கேட்டும் நல்ல தத்துவ நூல்களையெல்லாம் ஐயம் திரிவர பயின்றும் பக்குவம் பெற்றவர்கள். அவங்களுக்கு பேர் வைநைகர். அப்போது இது வந்து சாமுசித்தருக்கு இல்லை, வைநைகர்களுக்கு தான் இந்த நூல். அப்புறம் இன்னொன்று இருக்குது, மற்றொரு வகையினர் வந்து பிராகிருதர். பிரகிருதி மாயையின் தொடர்பிலேயே எப்போதும் இருப்பவர்கள் பிராகிருதர்கள். அவங்க பெரியோர் உணர்த்தினாலும் உணராதவர்கள். கயிற்றை பாம்பு என காண்பது போல திரிவு காட்சியையே காண்பவர்கள். உடலும் இந்திரியங்களுமே ஆன்மா என இருப்பவர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உலகப் பொருள்களால் வரும் இன்பத்தை பெறுவதிலேயே வேட்கை கொண்டிருப்பார்கள். இத்தகையோரே பிராகிருதர் ஆவர். இத்தகையோர் எந்த ஒரு நூலாலும் பயன்பெற மாட்டார்கள். அப்படின்னா இந்த நூல் யாருக்கு? சாமுசித்தருக்கு இல்லை, பிராகிருதருக்கு இல்லை, இது நம்மை போன்ற சகலருக்கு, நம்மை போன்ற சகலருக்கு தான் இந்த நூல். நம்ம படித்து ஒரு குரு மூலமாக இதை யாராவது சொல்லிக் கொடுத்தால் புரிந்து உணர்வு பெற்று அந்த தத்துவ நூல்களையெல்லாம் ஐயம் திரிவர பயின்று பிறகு அதை மனத்தாலும் வாக்காலும் எப்போதும் தூய செயல்களையே செய்பவர்களாக மாறுவோம். மாற நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த நூல். அப்போது மார்க்கர், சன்மார்க்கர் என்னும் நிலையில் இருப்பவங்களுக்கு இந்த நூல். இந்த மார்க்கர், இவங்களை மார்க்கர்னு சொல்கிறார் இல்லையா, இவங்க வந்து முப்பிறவிலே சிவ தர்மங்களை அனுஷ்டித்து சிவஞான பேற்றின் பொருட்டு இந்த நில உலகத்தில் பிறந்து குருவால் தீட்சிக்கப்பட்டு பிறகு ஞான நெறியில் இருப்பவர்கள். சரி, அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இந்த சிவஞான சித்தியார் என்ற நூலில் என்ன பொருள் சொல்லப்படுகிறது, இந்த கேட்பவருக்கு உரியவர்கள் யாவர், இந்த நூலை கேட்பதால் வரும் பயன் என்ன என்பதையெல்லாம் இந்த திருவருத்தத்தில் நாம் பார்த்தோம். திருச்சிற்றம்பலம்.